நாட்டின் முதலமைச்சர் ரேஷன் அரிசியை சாப்பிட்ட முதலமைச்சர் Kamarajar தவிர உலகத்திலே எவனும் இல்லை சார்.
ஒரு இன்ஜினியரோ டாக்டரோ உருவாகிறதுக்கு 4-5 வருஷம். ஆனா ஒரு தலைவன் உருவாகிறதுக்கு ஒரு யுகமே தேவைப்படுது.
ட்ரிபியூட்டு என்ன, இந்த ட்ரிபியூட் என்ன கொடுக்குறீங்கன்னா, Kamarajar வாழ்ந்த வீட்டை வீட்டுக்காரர் எடுத்துக்கொண்டார். Kamarajar பயன்படுத்திய காரை காங்கிரஸ் அலுவலகம் எடுத்துக்கொண்டது. Kamaraj பூத உடலை நெருப்பு எடுத்துக்கொண்டது. Kamarajar இன் மகத்தான வாழ்வை வரலாறு எடுத்துக்கொண்டது.
வெள்ளம் உள்ள வேணும். உங்க முகத்தை கண்டா எங்க தாய போல தோணும்.
புறப்படு தோழா, புறப்படு தோழா, நம் Kamarajar வழி நடப்போம். புறப்படு தோழா, புறப்படு தோழா, பெருந்தலைவரின் பாதம் பணிவோம். அகிம்சைவாதியும் இவரே, அன்பின் உருவமும் இவரே, மண்ணின் மைந்தரும் இவரே, நம் பாரத தாயின் மகனும் இவரே. புறப்படு தோழா, புறப்படு தோழா, நம் Kamarajar வழி நடப்போம். புறப்படு தோழா, புறப்படு தோழா, பெருந்தலைவரின் பாதம் பணிவோம். வறுமையின் பசியை தீர்த்தார், ஏழ்மைக்கும் கல்வியை கொடுத்தார். தன்னிகர் இல்லா தலைவர் அவரே, அவரே பெருந்தலைவர். பாரதம் போற்றிய கர்ணன், அட அவனையும் மிஞ்சிய தர்மத்தின் தலைவன். கலைமகளானாய் பிறந்தால் நம் Kamarajar ஆய் கண்முன் தெரிவாள். படைப்பின் காரணம் அறிவார், முக்காலமும் அவரே அறிவார். வாழ்க்கை மொத்தமாய் அர்ப்பணம், அது பாரத நாட்டுக்கு சமர்ப்பணம். அரியணை ஏறிய 9 ஆண்டும் நடந்தது மனித ஆட்சி அல்ல, ஆண்டவன் வந்து அரியணை ஏறி நடத்திட்ட ஆட்சியாகும். நதிகள் மீது அணைகள் கட்ட பசுமை எங்கும் பரவி நின்றது. தொழில் புரட்சியும் வெற்றி கண்டது. நாடே அன்று சொர்க்கமானது. நாளை நோக்கி நடை போடுவோம்.
பெருந்தலைவர். அத்தனை பேரும் படிக்க வேண்டும் என்று வலியுறுத்திய படிக்காத மேதை. வயிற்றில் ஈரமில்லாதவன் எப்படி படிப்பான் என்று நெஞ்சில் ஈரத்தோடு யோசித்து பள்ளிக்கூடத்திலேயே உணவிட்ட பெரும் தலைவர். மண்ணில் ஈரமில்லாவிட்டால் விவசாயி எப்படி பிழைப்பான் என்று வைகை அணை, சாத்தனூர் அணை, அமராவதி, மணிமுத்தாறு, கிருஷ்ணகிரி அணை என்று அணைகள் பல கட்டியதோடு ஆறுகளுக்கான திட்டம், பாசன கால்வாய்கள் அமைத்தல் என்று நீர் மேலாண்மையில் உச்சக்கட்ட ஆளுமையோடு செயல்பட்ட கர்ம வீரர். பயணிக்கும் நதிநீர் பள்ளம் என்ற குறைபாட்டை பார்த்துவிட்டால் அதை நிரப்பாமல் அடுத்த அடி எடுத்து வைக்காது என்பதைப் போல பள்ளத்தில் இருக்கும் மக்களின் வாழ்க்கை தரம் உயர்வதற்கு உற்பத்தி திறன் அதிகரிக்க வேண்டும் என்று பல தொழிற்சாலைகளுக்கு வித்திட்ட செயல் வீரர். நேருவின் மறைவுக்குப் பின் லால் பகதூர் சாஸ்திரியையும், லால் பகதூரின் மறைவுக்குப் பின் திருமதி இந்திரா காந்தி அவர்களையும் பாரத பிரதமராக தேர்ந்தெடுக்க வழி செய்த
நம்